வெற்றிவேல் முருகனுக்கு அரோர. எல்லாம் வல்ல பழனிபுரம் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாபன் சங்கரோர குருநாதர் அருணா பெருமான் திருடரே சரம் சம்சரம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவானந்த திருப்புன்ற மகாமந்திரத்தில் கௌமாரி தத்துவ வரிசைப்படி பாடல் ஐநூற்றி எழுபத்தி ஒன்று நிராமய புராதன என துவங்கும் விராலிமலை திருப்புகழுக்கான பாராயணத்தையும் பொருளுக்கத்தையும் பழனியாண்டவர் திருவிடையும் விராலிமலை பெருமாளின் திருவிடும் சமர்ப்பிப்போம். முருகாச்சன். இந்த பாடல் விராலிமலை முருகா உலகப்பற்றை விடுத்து உனது பற்றையே பற்று அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடல். தனாதன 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 தனதான என்ற சந்தைக்குறிப்பையுடைய பாடல். நிராமய புராதன பராபர வராமிருத நிராகுல சிராதிக பிரபையாகி நிராச்ச சிவராஜ தவராஜர்கள் பராவிய நிராயுத புராரி அச்சுதன் வேதாசுராலய தராதல சராசர பிராணிகள் சொரூபம் இவர் ஆதியை குறியாமே துரால் புகழ் பராதின கராவுள பராமுக துரோகரை துரோகரை தராசை உற்றடைவேனோ இராகவராமன் முன் இராவண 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 ராஜன் உட்குடன் மாய் வென்ற இராகன் மலர் ஆள் நிஜ புராணர் குமரா கலைராஜ சொல் அ வாரணர்க்கு இளையோனே விராகவ சுராதிப பொறாது தவிராது அடு விர அயன பராயண செருவூரா விராவிய குரா அகில் பராரை முதிராவளர் விராலிமலை ராஜத பெருமாளே. நிராமய புராதன பராபர வராமிருத நிராகுல சிர அதிக பிரபையாகி. இப்போ அதாவது முதல் அடியில் பார்த்தீங்கன்னா நிராமய புராதனம் ஆரம்பிக்கிறது. அதாவது சம்பந்தர் தேவாரத்தில் அருணகிரி பெருமானுக்கு மிக பழக்கம் உண்டு என்பதை நம்ம திருச்சிராப்பள்ளி பதியத்திலே பார்த்தோம். இந்த பாடலில் நிராமய புராதன பராபர என்பது சம்பந்தர் தேவாரத்தில் நிராமய பராபர புராதன என வரும் தேவார பாடலுடைய நினைவு தான் அப்படி வச்சிருக்காரு. நிராமயம் நிராமயம்னா நோய் இல்லாமை, ஆமயம்னா நோய், ஆமயம் தீர்த்த அடியேனை ஆளா கொண்டார்கிறார் அப்பர். இந்த முதலடிக்கு நோயில்லாத பழமையான எல்லாவற்றுக்கும் மேலான வரம் என்னும் இனிமையை தருவதான இனிய வரங்களை தருவதான அல்லது சிரேஷ்டமான அழிவில்லாத கவலை கலக்கமற்ற மேன்மை மிக்க ஒளியாய் விளங்கும் பொருளை நிராச த சிவராஜ தவராஜர்கள் பராவிய நிராயுத புராரி அச்சுதன் வேதா. அதாவது ஆசையற்ற சிவராஜ சிவத்துடன் மகிழும் சுகானுபவ நிலையை கொண்ட தவ சிரேஷ்டர்கள் போற்றுகின்ற ஆயுதமில்லாமலே ஆயுதத்தை பிரயோகிக்காமலே பரத்தை திரிபுரத்தை எரித்த சிவன் திருமால் பிரமன். இப்ப நிராயுத புராரி அச்சுதன் வேதா. நிராயுத புராரி அப்படின்னா திரிபுரம் எரித்த வரலாற்றை நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம். தேவர்கள் யாவரும் தாம் தாம் போருக்கு வேண்டிய உதவி புரிவதால் தான் சிவபெரும் அவர்கள் புரிவதால் தான் சிவபெருமான் வெற்றி வெற்றி பெறுவார் வெற்றி உருவார் என தருக்கித்து நினைவு கொண்டவராயிருந்தார்கள். அப்ப சிவபெருமான் அம்பு ஒன்று கூட ஏவாமலே திரிபுரத்தை சிரி திரிபுரத்தை சிரித்து எரித்தார். ஈரம்பு கண்டிலம் ஏகம்பர் தங்கையில் ஓரம்பே முப்புறம் உந்தீபர ஒன்றும் பெரும் மிகை உந்தீபரங்கிறார் திருவாசகத்தில் திருவுந்தியார்ல. அடுத்தது அச்சுதன் வேதா சுராலய தராதல. அந்த வேதாவை இங்கே கொண்டு வந்துக்கணும். வேதா சுராலய தரா தராதல சராசர பிணிகள் சொரூபம் இவர் ஆதியை குறியாமே.
பிரம்மன், சுரல் சுர ஆலய தேவலோகம், மண்ணுலகம் இவையெல்லாம், அதாவது பிரம்மன், விண்ணுலகம், மண்ணுலகம், நடப்பன, இயங்குவன, நிற்பன, நிலைத்திருப்பன ஆன உயிர் கூட்டங்களின் உருவங்களில் கலந்துள்ள ஆதி பொருள்களை நான் குறித்து தியானிக்காமல் துரால், நான்காவது என்ன சொல்றாருன்னா, துரால் புகழ் பர ஆதின கரா உள பராமுக துரோகரை திராசை உற்று அடைவேனோ. துரால் செத்தை அணைய புகழ் கொண்டு உபயோகமற்ற புகழை கொண்டு நற்புகழ் இல்லாத சுதந்திரமற்ற பிறருக்கு அடிமைப்பட்ட கரா உள்ள, அதாவது முதலை போன்ற உள்ளத்தை உடையவராய் அலட்சியம் செய்யும் துரோகிகளை இந்த மண்ணின் மீது உள்ள ஆசை கொண்டு பிரபஞ்ச ஆசையினால் சேர்வேனோன்னு கேட்கிறார். அதாவது சுராலயம்னா தேவ சுராலயம் சுராலயம்னா தேவலோகம். சொரூபம் இவர் ஆதி இவராதி இவர்தல்னா கலத்தல். அடுத்தது ரெண்டாவது பகுதி ராகவ ராமன் முன், ரொம்ப அற்புதமான வரலாறு. ராகவ ராவன் முன் ராவண இராவண ராவண ராஜன் உட்குடன் மாய் வென்ற இராகன் மலர் ஆள் நிஜ புராணர் குமரா கலைராஜ சொல் அ வாரணர்க்கு இளையோனே. அதாவது முன் ராவண, அதாவது கைலாசகிரி அசைத்தெடுத்த சிவபெருமானால் அடக்கப்பட்ட அந்த நாளில் அழுகுரல் உற்ற அழுகுரல் ஓசை உற்ற இராவண ராவின் வண்ணமாகிய கர்நிறத்தை உடைய மாய வெண் மாய வென்ற ராக ராகன் மலர் ஆள் நிஜ புராணர் மாயும்படி வென்ற அம்பை உடையவராகிய விஷ்ணுவின் கண்ணையே மலராக கொண்டருடைய நிஜ புராணர். திருமால் கண்மலரிட்டு சிவனை பூஜித்தது. ஏற்கனவே வேற பாடலையும் படிச்சிருக்கோம். இப்போ இந்த ரெண்டு அடிக்கு என்ன பொருள்னா, ரகுவம்சத்தை சார்ந்த ராமன் முன்பு அழுகுரல் ஓசை உற்ற ராவின் வண்ணமாகிய கருநிறத்தை உடைய ராவணன் என்னும் அரசன் அச்சப்பட்டு மாயும்படி வென்ற ராகன் அன்பு உடையவனான விஷ்ணுவின் கண்ணையே மலராக கொண்டருடைய உண்மை பழைய வரலாற்றை உடைய சிவபெருமானுடைய குமரனே, நூல்கள் விசேஷ மேன்மையோடு சொல்லும் புகழை உடைய யானை முகவருக்கு இளையவனே அல்லது கலைராஜனே, புகழப்படும் அந்த யானை முகவருக்கு இளையவனே. அடுத்து ஈற்றடி ரெண்டடி. விராகவ சுராதிப பொறாது தவிராது அடு விர அயன பராயண செருவுரா. அதாவது வி ராகவன்னா ஆசை இல்லாதவன், வீர அயன பராயணம் வீர வழியில் விருப்பம். அதாவது ஆசை இல்லாதவனே, தேவர்களுக்கு அதிபனே, போர் புரியாமலே தவிராமலே தவறுதல் இல்லாமலே அடுதல் வல்ல வெல்ல வல்ல வீர வழியில் விருப்பம் உள்ளவனே திருப்போரூரா. ஈற்றடி. பிராவிய குரா அகில் பராரை முதிராவளர் விராலிமலை ராஜ பெருமாளே. கலந்து விளங்கும் குரா அகில் இவைகளின் பருத்த அடிமரம் முதிர்ந்து முற்றி வளரும் விராலிமலையில் வீற்றிருக்கும் ராஜத குணப்பெருமாளே, தராசை உற்று அடைவேனோ. செருவூர்னா திருப்போரூர், ராஜதம்னா ஏற்கனவே பாரு நம்ம பழைய பாட்டில் படிச்சிருக்கோம், ராஜத குணமுடையது அது படிச்சிருக்கோம். தராசை உற்று அடைவேனோ என்று வேண்டிக் கொள்கிற பாடல்.
இப்போ இந்த பாடலில் இந்த திருப்புகழ சுவாமிகள் எந்த பொருட்கும் மூலமாக இறையை தியானிக்க வேண்டும்னு உபதேசி. இந்த பாடல் முழுவதும் தனாதன தனாதன என்ற சந்தத்தால் ஆனது. இதே சந்தத்தில் திருஞான சம்பந்தமூர்த்தி சுவாமிகளும் கூட நிராமய பராபர புராதன என்று தேவாரம் அருள் செய்திருக்கார். முன்னாடியே பார்த்துட்டோம். அடுத்தது இந்த பாடலில் ஒவ்வொரு சொல்லையும் ரெண்டாவது அக்ஷரத்தை பார்த்தீங்கன்னா ரான்னு ஆரம்பிக்கும். ரொம்ப அற்புதமான குருநாதர் குருநாதர் அருணகிரி பெருமான் மட்டுமே தொட்ட தொடக்கூடிய உச்சம் இதெல்லாம். நிராமயம், ஆமயம்னா நோய், நோய் இல்லாத நிர் ஆமயம். புராதன, புராதனம்னா பழமையானது. இறைவன் முன்னை பழம் பொருட்கு முன்னை பழம் பொருளாக விளங்குவான். பராபர, பரம்னா மேலானது, பராபரம்னா மேலான பொருள், அனைத்துக்கும் மேலான பொருள். வரா வராமிருத, அமிர்தம் அழிவில்லாதது, அடியார்களுக்கு கேட்ட வரங்களை அருள வல்ல அழியாத பொருள் இறை. சிராதிக, சிரம்னா தலைமையானது, அதிகம்னா மேம்பட்டது, மேலான முதற் பொருள். நிராச, ஆசையில்லாத நிராசை, இறைவன் ஒன்றிலும் விருப்பமற்றவன். சிவராஜ தவராஜர்கள் பராவிய, சிவத்தோடு ஒன்றிய தவமன்னர்கள் துதி செய்கின்ற பொருள். நிராயுத புராரி, ஆயுதமின்றி சிரித்து புறங்களை எரித்தவர் சிவமூர்த்தி. அச்சுதன், அழிவில்லாதவன் திருமால். வேதா, வேதங்களில் வல்ல பிரமன். சொரூபம் இவர், விண் மண் சராசரமாய் எல்லாவற்றிலும் கலந்தவர் இறைவன். இவர் தல் கலத்தல், இவர் தர்ண கலத்தல். கரியானை நான்முகனை கனலை காற்றை கனைகட கனைகடலை குலவரையை கலந்து நின்ற பெரியானைங்கிறார் அப்பர். எல்லாவற்றிலும் இறைவன் கலந்து நிற்பினும் உலகமாயை அவரை பற்றாது. கடலில் பிறந்து உவர் நீரை பருகி உவர் நீரிலே வாழ்கின்ற கடல் மீனுக்கு உவர் பற்றாதது மாதிரி இறைவன் எங்கும் கலந்து நின்றாலும் உலகமாயி அவரை சாராது சேராது என்று அறியணும். ஆதியை குறியாமை, ஆதி பொருளாகி இறைவனை தியானித்து அசைவுற்று இருக்க வேண்டும். இது உய்யும் நெறி. துறால் புகழ், துறால்னா செத்தை, செத்தை போன்ற பயனற்ற புகழை பெற்று பலர் வாழ்றாங்க. பராதீன, பிறருக்கு அடிமைப்பட்டு நிற்கிறார்கள். கராவுட, கரானா முதலை, முதலை போன்ற கடின மனம் படைத்தவர்கள். முதலையும் மூர்கனும் கொண்டது விடான்னு பழமொழி. அதுபோல தீமையை விடாது பற்றி கொண்டிருக்கும் உள்ளம் கராவுட. பராமுகம், இறைவனை நோக்காமல் வேறு வழியில் திரும்பிய முகம்தான் பராமுகம். துரோகரை தராசை உற்றறிவனும். தரைனா தரையாசை, தராசை, மண்ணின் மீது ஆசை வைத்த பாவிகளை அடையக்கூடாது. ராகவ ராமன், ரகு என்பவன் சூரிய குலத்தில் தோன்றிய சிறந்த மன்னன். அவன் குலத்தில் பிறந்தவர் ராமன். அதனால ராகவர்னு பெயர் பெற்றார். இராமன்னா அழகுடையவன் அர்த்தம். ரா இராவண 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 இராஜன், இராவண அழுதவன், இராவணன் இரவில் கரிய நிறமுடையவன், இராவண இராஜன், ராவணன் ஆகிய அரசன். இராகன் மலர் ஆழ் நிஜ புராணர், ராகவன் ராகன் மலர் ஆழ் நிஜ புராணர். ராகம்னா அன்பு. திருமால் சக்கராயுதம் பெரும்பெருட்டு திருவீழிமலையில தினம் ஒன்றுக்கு ஆயிரம் தாமரை மலரை கொண்டு அர்ச்சித்து சிவமூர்த்தி வழிபட்டு வந்தார். அவருடைய அன்பை காணும் பொருட்டு சிவபெருமான் ஒரு மலரை மறைத்தருளினார். அர்ச்சனை புரிந்து கொண்ட திருமால் ஒரு மலர் குறைந்தது கண்டு தாமரை மலர் போன்ற தமது விழியை வித்து அர்ச்சித்தார். சிவபெருமானுடைய அன்புக்கு உவந்து சக்கராயுதத்தை கொடுத்தார். நயனார்ப்பணம் என்ற இந்த செய்தியை ஆதிசங்கரர் சிவானந்த லகரிலையும் சொல்றார். மாச்சல மா ஜலந்திரன் நொந்து வீழ உடல் தடியும் ஆடிதா என அம்புய மலர்கள் தசநூறு சதநூறு தான் இடும் பகல் ஒரு மலர் இல்லாது கோவணிந்திடு செங்கண்மாலுக்கு உதவிய மகேசன்கிறார் படர்புவின் திருப்புகழ். பங்கயம் ஆயிரம் பூவின் ஓர் பூக்குறைய தங்கன் இடந்து அரண் சேவடி மேல் சத்தலுமே சங்கரன் எம்பிரான் சக்கரமார்க்கு அருளியவாறு எங்கும் பரவினாம் தோணாக்கம் ஆடோமோ. திருவாசகம். மலர் பொருட்டு ஆட்கொண்ட பழமையான பொருளுடைய சிவபெருமான். கலை இராஜ சொல்வானர்.
சொல்வாரணர் கலைகள் புகழ்கின்ற அந்த யானை முகமுடையவர் அப்படின்னு பொருள் பண்ணா கலை ராஜ சொல் அவ்வாரணர் அப்படின்னு பதப்பிரிவு பண்ணணும். விராகவ வீர அயனம் பாராயணம் பராயணம் வீர வழியில் விருப்பமுடையவர்னு அர்த்தம். செருவூர் திருப்போரூர் குராமுகில் புறாரை முதிர் பரு அறை பராரை குரா அகில் முதலிய மரங்கள் பருத்த அடியில் அடியோடு முதிர்ந்து வளமையோடு சூழ்ந்த தலம் விராலிமலை. அந்த விராலிமலை இறைவன்ட்ட வேண்டுகிறார், விராலிமலை தேவா, விராலிமலை வேலவா, ஆதி பொருளாகிய உன்னை இடையறாது தியானிக்க அருள் புரிவாய் என்று வேண்டிக் கொள்கிறார். மிக அற்புதமான பாடல் இந்த பாடல். இப்போ இந்த பாடலில் இது வந்து ஒரு ஐம்பத்தாறு எழுத்தடி பதினாலு சீரடி வண்ணவர்த்த பாடல். தொங்கலை தவிர மற்ற சீர்கள் அனைத்தும் நிறை அசைகளால் ஆன கருவிளச் சீரில் அமைந்திருப்பது இந்த பாடலோட சிறப்பு. தொங்கலை தவிர மற்ற சீர்கள் யாவும் ரகர நெடில் கொண்டு அமைந்திருக்கும் அற்புதத்தை இந்த பாடலை பார்க்க முடியும். இந்த பாடலை வந்து ஆதித்தாளத்தில் அமைந்தது. தேஷ் ராகத்தில் பாடும்போது ரொம்ப அற்புதமாக இருக்கும்னு இசை உணர்ந்தவர்கள் சொல்லி கேட்டிருக்கேன். இந்த பாடலில் அதாவது மாய பொருளகத்தை பார்த்தாச்சு. அதாவது மாயையால் மண்மிசை விளங்கும் ஆசைகளை தீர்த்து கொள்ள வேண்டியும் குப்பையை ஒக்க பயனற்ற புகழை நாடியும் தீயவர்களை அண்டி அவரோடு சேராமல் எல்லா சிறப்புகளையும் கொண்டு எல்லாமுமாக விளங்குகின்ற எம்பெருமானை மனதில் நிறுத்தி தியானிக்கும் பேற்றை இந்த பாடலை வேண்டார். பரம்பொருளின் சொரூப சிறப்புகளை அடுக்கி சொல்றார் இந்த பாடலை. நிர்ண இன்மைன்னு பொருள். நிராமய நிராகுல நிராசை நிராயுத என்ற எதிர்மதி பதங்கள் அடுக்கி வரும் பாடல் இது. காரணம் பற்றிய நோய் ஒன்று, கர்ம வழி வந்த பிணி ஒன்று. இந்த இரண்டுக்கும் இறைவன், இந்த இரண்டும் இறைவனுக்கு இல்லை. அதனால அவன் நிராமயன். ஆமயம்னா நோய், நிர் இன்மை எனப்படுகிறான். இறைவன் முன்னை பழம்பொருட்கும் முன்னை பழம்பொருள், அதனால அவன் புராதன். பரம் என்றால் சிவஞானம், அபரம்னா கலைஞானம். இந்த இரண்டின் சொரூபிதான் இறைவன். அதனால் அவன் பராபரன் என்றும் பொருள் கொள்ளலாம். இம்மை மறுமைக்கான இன்ப வரங்களை தரும் பரமன் வராமிருதன், அழிவின்மைக்கான அமுதத்தை அருளும் பெருமான் அவன் அப்படின்னு வச்சாலும் இந்த பதத்துக்கு பொருள் வரும். ஆசையும் பாசமும் பற்று மற்றவன் இறைவன். அவனுக்கு துன்பம் என்று எதுவுமே கிடையாது. எனவே அவன் நிராகுலன், நிர் ஆக்குலன், துன்பமற்றவன். எல்லா பற்றுகளையும் விட்டு அவன் திருத்தால் பற்றியவர்களும் நிராகுலர் ஆவர் அப்படிங்கிறது இங்க பொருள். அது மனித உடல்ல எது சார் பிரதானம்? சிரசு, தலைதான். சிரசின் உச்சியிலிருந்து பன்னெண்டு அங்குலத்திற்கு மேல் துவாதச சார்ந்த வெளி இருக்குது. அங்கே பேரொளி பிளம்பா இறைவன் பிரகாசிக்கிறான். அதனால இந்த பாடல்ல அருணகிரி பெருமான் முருகப்பெருமான் சிராச சிராதிக பிரபையாய் விளங்குகிறான்னு எடுத்துக்காட்டுறார். தவத்தினால் சிவமாகி திகழும் முனிவர்களை சிவ சிவராஜ தவராஜர்கள் என்று இந்த பாடல் அருணகிரி பெருமான் அழைக்கிறார். அவர்களால் பரவி வாழ்த்தப்படும் பரம்பொருள் தான் முருகப்பெருமான். ஆயுதம் இன் ஏதுமின்றி சிரித்தே திரிபுரங்கள் எரித்தவர் சிவபெருமான் என்பது ஒரு சாரன் கருத்து. அழிவில்லாதவர், அடியார்களை கைவிடாதவர் என்பதால் திருமாலுக்கு அச்சுதன் பேர். ஓயாது நான்மறைகளை ஓதுவதால் பிரம்மதேவன் வேதான்னு அழைக்கப்படுறான். இந்த மும்மூர்த்திகளில் கலந்து அவர்களின் தொழில்களை ஆற்றுபவர் முருகப்பெருமான். அந்த பெருமானின் சொரூபம் ஏழு உலகில் உள்ள அசையும் உயிர்கள், அசையா பொருள்கள் அனைத்தின் மூலம் வெளிப்படுது. இந்த கருத்துக்களையும் அருணகிரி பெருமான் அந்த பாடலை எடுத்துரைக்கிறார். யாவையுமாய் இருப்பவன் முருகப்பெருமான் என்பது இங்கு உணர்த்தப்படும் கருத்து.
ஆதி பொருளாக இறைவனை தியானித்து அசைவுற்று இருக்கணும், அதுவே உய்யும் நெறி. அதை விடுத்து குப்பைக்கு நிகரான புகழ நாடி பிறருக்கு அடிமை போன்று வாழ்ந்து மண்ணின் மிசை ஏற்படும் ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்காக முதலை போன்ற மூர்க்க குணம் படைத்த காரியம் முடிந்த பின் காலை வாரிவிடும் துரோகிகளோடு சேர்ந்து உறவாடி வீணே அழிவதால் பயனொன்றும் இல்லை. இறைவனை நாடி அவனை மனதில் நிறுத்தி அவனை இடையறாது தியானித்து உய்வடையதான் அறிவோருடைய இயல்பு. எனவே தீயோரை சேராமல் மெய்யடியாரை சேர்ந்து அவர் மூலம் இறைவனடி சேர முயல வேண்டும் அப்படின்னு அருணகிரி பெருமான் இந்த பாடல் சொல்றார். ரவி குலத்தில் தோன்றியவர்கள் ரகு மிகவும் பெருமை மிக்கவன். ரகுவின் வழித்தோன்றல் ரகுவின் வழித்தோன்றலாக வந்தவன் பெருமையில் அந்த ரகுவிற்கு இணையானவன் என்பதால் ராமன் ராகவன் பெயர் பெற்றான். இந்த பாடல் அருணகிரி பெருமான் மும்முறை அந்த ராகவனால் வென்றளிக்கப்பட்ட ராவணின் பெயரை சொல்றார். முதல் ராவணன் ஓலமிட்டு அழுதவன், இரண்டாவது ராவணன் இருள் போன்ற கரிய நிறத்தவன், மூன்றாவது ராவணன் இலங்கை வேந்தன் உண்மை பெயராகவும் இந்த பாடலில் இடம்பெறுகிறது. ராகன் அப்படின்னா அன்பு மிக கொண்டவன் பொருள். திருமால் சிவபெருமானிடத்திலிருந்து சக்கராயுதம் பெறும் பொருட்டு திருவீழிமிழலையில நம்ம முன்னாடி அந்த கதையை படிச்சிட்டோம். இந்த வரலாறு இங்கே சொல்றார், அன்பு மிக்க கொண்டவனுக்காக. சிவபெருமானை நிஜ புராணர் இந்த பாடல் அருணகிரி பெருமான் சொல்றார். இதற்கு சிவபெருமானே ஆதி பரம்பொருள் என்று பொருள் சொல்லணும். பூரணர்னா புராணர், பூரணங்கிற வார்த்தை தான் புராணர் நீண்டுள்ளது என்று பொருள் கொள்ளலாம். இப்ப இந்த கண்மலர் வழிபாட்டை ஏற்றுக்கொண்ட பழைய வரலாற்றை உடையவர் சிவபெருமான் அப்படின்னு இதுக்கு பொருள் சொல்லலாம், நிஜவா புராணருங்கிறதுக்காக. அடுத்தது முருகப்பெருமான் ஒருபோதும் போர் புரிந்ததில்லைன்னு அருணகிரி பெருமான் இந்த பாடல் சொல்றார். சூரபத்மனோடு பெருமான் இழுத்தது ஒரு போர் இல்லை, அது சூரபத்மனுக்கு பெருவாழ்வு கிட்டுவதற்காக ஏற்படுத்தப்பட்ட நிகழ்வு. அது மரக்கருணையால் விளைந்த திருவிளையாடல். இந்த கருத்து வேறு சில பாடல்களில் சொல்லப்பட்ட கருத்துக்கும் சித்தரிக்கப்பட்ட காட்சிக்கும் வெகுவாக மாறுபட்டது. அது அடியாரெல்லாம் புரிஞ்சுக்கணும். விராலிமலையில முன்பு குமார குராமரங்கள் இருந்தன. விராலிமலையில் முனிவர்கள் குராமரமாக நின்று முருகனை வழிபடுகிறார்கள் என்ற ஒரு கருத்து உண்டு. குருமூர்த்தமாக முருகப்பெருமான் இருக்கும் பொழுது அவன் குராமரரை சூடி திகழ்வான் என்று சொல்வார்கள். இந்த பாடல்ல அருணகிரி பெருமான் முருகனை, எல்லாம் வல்ல முருகப்பெருமானை ராஜத பெருமாளேன்னு அழைத்து பாடலை முடிக்கிறார். இது மிகவும் புதுமையான விழித்தல். ராஜதம்னா முக்குணங்களில் ஒன்று. ஊக்கம், அறிவு, வீரம், தர்மம், தானம், கல்வி, கேள்வி, தவம் என்ற எட்டு உடையதான் ராஜதம் என்ற குணம். ராஜதம் என்ற குணம்னா இந்த எட்டு இருக்கணும். இந்த குணம் இறைவனிடம் இருப்பதால் தான் அவன் சொரூபத்தை உலகத்தின் அசையும் அசையா பொருள்களில் காண முடிகிறது. இது ரொம்ப அற்புதமான விஷயங்கள் கொட்டி கிடக்கிற இந்த பாடல். இந்த பாடலை பழனியாண்டவன் திருவிடும் விராலிமலை பெருமாளின் திருவிடும் சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பாத்திரமாவும் குருநாதர் அருணா பெருமான் திருவிடே சரம் சந்திர முருகாச்சன் வெற்றிவேல் முருகனுக்கு அரோர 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 முருகாச்சன்.